Delta Weatherman Hemachandra வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். நவம்பர் பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில இன்றும் நாளையும் எங்கெல்லாம் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு, அந்த வடகிழக்கு காற்றின் ஊடுருவல் எப்படி இருக்கு, மேலும் வந்து மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழை நவம்பர் பதினாறாம் தேதி தொடங்கி இருபதாம் தேதி வரை எந்தெந்த பகுதிகளுக்கு எவ்வாறு மழைப்பொழிவு கொடுக்கும், நவம்பர் மாதத்தில் அடுத்தடுத்து உருவாகக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் வலுப்பெற்று புயலாக மாறுமா என்பது குறித்தெல்லாம் விரிவாக பார்க்க இருக்கிறோம். முதல்ல தற்போது வானிலை அமைப்பு பொறுத்தளவிற்கு ஈரப்பதம் மிகுந்த கிழக்கு திசை காற்றும் அதே போல வறண்ட வடக்கு காற்று என இருவேறு காற்றுகள் இணைந்து வடகிழக்கு காற்றாக தமிழக கடற்கரை நோக்கி நகர தொடங்கி இருக்கு. இதன் தாக்கத்தினால அடுத்து வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரத்தில், அதாவது நவம்பர் பனிரெண்டாம் தேதி மாலை இரவுக்குள்ளாக நமக்கு மத்திய கடலோர மாவட்டங்கள் மற்றும் காவிரி டெல்டா மாவட்டங்கள், அதனை ஒட்டிய தென் மாவட்டங்கள்ல பரவலாக மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் எதிர்பார்க்கலாம். குறிப்பாக விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி போன்ற மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி பகுதிகளில் அடுத்து வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நவம்பர் பனிரெண்டாம் தேதி இரவுக்குள்ளாக பரவலாக மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்களை பொறுத்தளவிற்கு வடகிழக்கு காற்று குவிதல் வந்து நமக்கு அவ்வளவு சாதகமாக அமையாததன் காரணமா கடலிலிருந்து உள் உட்புற பகுதிகளுக்கு மேகங்கள் நகரவில்லை. இருந்த போதிலும் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள்ளாக மழைக்கான வாய்ப்புகள் சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்கள்ல இருக்கு. சென்னை புறநகர் மாவட்டங்களை பொறுத்தளவிற்கு மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஓரிரு இடங்கள்ல கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதே போல அடுத்து வரக்கூடிய நாற்பத்தெட்டு மணி நேரத்தில், அதாவது நவம்பர் பதிமூன்றாம் தேதி இரவுக்குள்ளாக தென் மாவட்டங்கள்ல குறிப்பாக ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல பரவலாக மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் பதிவாகும். ராமநாதபுரம் மாவட்டத்தின் ராமேஸ்வரம், பாம்பன் போன்ற பகுதிகளிலையும் தூத்துக்குடி மாவட்டத்தின் கடலோர பகுதிகளிலையும் பலத்த மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி இரவு பதிமூன்றாம் தேதி வாக்குல. ஒட்டுமொத்தமாக பார்த்தால் இந்த ஈரப்பதம் மிகுந்த வடகிழக்கு காற்றின் வருகை என்பது தமிழகத்துல தற்போது ஊடுருவ தொடங்கியிருக்கு. தற்போது முழுமையான வடகிழக்கு காற்று தமிழகத்துல ஊடுருவ தொடங்கி இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இதனை தொடர்ந்து நவம்பர் பதினைந்தாம் தேதிக்கு பின்னா பின்பு பார்த்தோம்னா தென்மேற்கு வங்கக்கடல்ல இலங்கையை ஒட்டிய பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகி ஈரப்பதம் மிகுந்த தென்சீன கடலிலிருந்து கிழக்கு திசை காற்றை ஈர்த்து தமிழகத்தின் மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழையை தீவிரப்படுத்தும்னு எதிர்பார்க்கப்படுது. நவம்பர் பதினாறாம் தேதி தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள்ல மழைப்பொழிவு தொடங்கி நவம்பர் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது ஆகிய நான்கு நாட்கள் ஒட்டுமொத்த தமிழகத்திலும் பருவமழை தீவிரமடைந்து மழைப்பொழிவு கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. குறிப்பா நவம்பர் பதினாறாம் தேதி காவிரி டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள்ல மழை தொடங்கி நவம்பர் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது ஆகிய தேதிகள்ல சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட அனைத்து கடலோர மாவட்டங்களையும் பரவலாக கனமழையும் ஓரிரு இடங்கள்ல மிக கனமழையும் பதிவாகும். கடலோர மாவட்டங்கள் மட்டுமல்லாது கடலோரத்தை ஒட்டிய உள் மாவட்டங்கள் ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர் போன்ற மாவட்டங்கள் மற்றும் சேலம், தருமபுரி போன்ற மாவட்டங்கள், அது மட்டுமல்லாமல் நமக்கு திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், அதே போல திண்டுக்கல், புதுக்கோட்டையின் மேற்கு பகுதி, சிவகங்கை, விருதுநகர், தேனி, தென்காசி போன்ற மாவட்டங்கள்லையும் மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஓரிரு இடங்கள்ல கனமழையும் பதிவாகும். இந்த நவம்பர் பதினாறாம் தேதி தொடங்கி இருபதாம் தேதிக்குள்ளாக பெய்யக்கூடிய மழைப்பொழிவு பரவலாக மழைப்பொழிவு கொடுக்கும். அனைத்து பகுதிகளுக்குமே வடகடலோரம், வடக்கு உள் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள் என ஒட்டுமொத்த தமிழகத்திலும் வடகிழக்கு பருவமழை மூன்றாம் சுற்று பருவமழையை தீவிரப்படுத்தி மழைப்பொழிவு கொடுக்கும். பாதிக்கும் மழையாக அமையாமல் நீர்நிலைகளில் நீரிருப்பை அதிகரிக்கும் செய்யும் வண்ணத்திலும் அதே போல நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்தும் வகையிலும் மழைப்பொழிவு அமைவதற்கான சூழல் இருக்கு. பரவலான மழைவாய்ப்பு என்பது மாவட்டம் முழுவதும் பரவலாக பெய்யக்கூடிய மழைவாய்ப்பு என்பதும் இருக்கும். விட்டு விட்டு கனமழை பதிவாவதற்கான சூழல் இருக்கு. அதனை தொடர்ந்து நம்ம வந்து வடகிழக்கு பருவமழையோட செப்டம்பர் மாதம் வெளியிட்ட அந்த நீண்டகால அறிக்கையிலும் சரி, இந்த நவம்பர் மாத அறிக்கையிலும் நம்ம குறிப்பிட்டிருந்தது போல நவம்பர் மாதத்தின் பிற்பகுதியில இருபதாம் தேதிக்கு பிறகு அடுத்தடுத்த காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் உருவாக இருக்கு. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி வாக்குல தெற்கு மத்திய வங்கக்கடல்ல உருவாகி படிப்படியாக வலுவடைந்து அது காற்றழுத்த தாழ்வு மண்டலம், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று வட தமிழகம் மற்றும் காவிரி டெல்டா மாவட்டங்களை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் காரணமாக நான்காம் சுற்று வடகிழக்கு பருவமழை நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கி இருபத்தி ஆறுக்கு இடைப்பட்ட நாட்கள்ல பரவலாக தீவிரமடைந்து மேலும் வந்து வடகிழக்கு பருவமழையை தீவிரமடைய செய்து மழைப்பொழிவு கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இப்படி இருக்கக்கூடிய சூழலை பார்க்கும்போது நவம்பர் மாதம் நாம் எதிர்பார்த்தவாறு இயல்புக்கு அதிகமான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இயல்பாக நவம்பர் மாதத்துல பதினெட்டு சென்டிமீட்டர் மழை பதிவாக வேண்டும். இன்று வரைக்கும் பதிவாகி இருக்கக்கூடிய மழையின் அளவு ஒன்று புள்ளி ஐந்து சென்டிமீட்டர். இது ரொம்பவே குறைவாக தான் இருக்கு. அப்படி பார்த்தா இது ஒரு பத்து நாட்கள் பதிவான மழை அளவு தான். உங்களுக்கு தெரியும், அக்டோபர் மாதம் இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவு பதிவானது இரண்டாயிரத்தி பதிமூன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கு பிறகு கடந்த ஆறு ஆண்டுகள்ல இல்லாத அளவிற்கு அக்டோபர் மாதம் இருபத்தி மூன்று சென்டிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு பெற்றதையும் பார்க்க முடிஞ்சிச்சு.
அப்படி இருந்த சூழல்ல இந்த இரண்டு வார இடைவெளி என்பது இயல்பான ஒன்றுதான், நாம் எதிர்பார்த்த இடைவெளி தான். இந்த இடைவெளியினால நவம்பர் மாத மழைப்பொழிவு பாதிக்கப்படாது. குறிப்பாக வரக்கூடிய நாட்கள்ல நமக்கு அந்த எதிர்மறை ஐஓடி நிகழ்வு தற்போது வலு குறைய தொடங்கியிருக்கு. இதன் தாக்கத்தினால தற்போதைய கெல்வின் அலைவு வருகை தர தொடங்கியிருக்கு. நவம்பர் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு ராஸ்பி அலைவு இந்திய பெருங்கடல் பகுதிக்கு வருகை தரும்னு எதிர்பார்க்கப்படுது. கெல்வின் மற்றும் ராஸ்பி அலைவின் காரணமாக அடுத்து நவம்பர் இருபது இருபத்தி ரெண்டு தேதி வரைக்கும் தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடையும். அதாவது பதினைந்தாம் தேதிக்கு பிறகு. அதன் பிறகு நவம்பர் மாதத்தின் இறுதி பகுதிகளில், அதாவது இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு MJO அலைவும் இந்திய பெருங்கடல் பகுதிக்கு வருகை தர இருக்கு. பசிபிக் பெருங்கடல்ல தற்போது வலு குறைந்த, அதாவது வலுவிழந்த MJO மீண்டும் இந்திய பெருங்கடல்ல படிப்படியாக உருவாகும்னு எதிர்பார்க்கப்படுது. அப்படி பார்க்கும்போது டிசம்பர் மாதத்தின் முதல் அரை பகுதியில இந்த MJO அலைவு மீண்டும் மேலும் சாதகமாக அமையும். டிசம்பர் மாதமும் இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவு கொடுக்கும். அடுத்தடுத்த மழை சுற்றுகள் இருக்கு. இம்மாத இறுதியில நம்ம புயலை எதிர்பார்க்கலாம். ஒட்டுமொத்தமா பார்த்தா அடுத்தடுத்த மலை சுற்றுகள்ல வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து மழைப்பொழிவு கொடுப்பதற்கு மிக சாதகமான இந்த லானினா மற்றும் எதிர்மறை ஐஓடி அமைப்பு சாதகமா அமைந்திருக்கு. கடல் சார்ந்த அலைவுகள் வருகை தரும் என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை. வரக்கூடிய நாட்கள்ல மழைப்பொழிவு தீவிரமடையும் என்பதிலையும் எந்தவித மாற்றமும் இல்லை. தற்போது சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்கள்ல இது ஒரு சாதாரண வடகிழக்கு காற்றின் வருகையை பொறுத்து அந்த ஈரப்பதம் மிகுந்த கிழக்கு காற்று மற்றும் வறண்ட வடக்கு காற்றின் ஊடுருவல்னால நம்ம மழைப்பொழிவு எதிர்பார்த்தோம். அதுவுமே அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் நாம் எதிர்பார்த்த மழை சென்னைக்கு வந்துவிடும். சென்னையை தாண்டி பிற கடலோர மாவட்டங்கள்ல, மத்திய கடலோர மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள்ல கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்குள்ளாக நல்ல மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். குறிப்பா விழுப்புரம் தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் மழைக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்கு. அதுல தென் மாவட்டங்கள்ல பலத்த மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ராமநாதபுரம், தூத்துக்குடி போன்ற மாவட்டங்கள்ல நவம்பர் பன்னிரெண்டு இரவு, பதிமூன்று இரவு ஆகிய தேதிகள்ல தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்தடுத்த அறிக்கைகள் வழங்கப்படும். இந்த ஆண்டு நல்ல மழைப்பொழிவு இருக்கு. ஒட்டுமொத்த தமிழகத்திற்குமே நல்ல மழை எதிர்பார்க்கலாம். நீர்நிலைகள் நிரம்பும் அளவிற்கு மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. மேற்கு மாவட்ட விவசாயிகள் சற்றே பொறுமையா இருங்க, உங்களுக்கான மழைப்பொழிவு வரும். இடைவெளி நாட்கள், இப்போ வேளாண்மை பணிகள்லாம் மேற்கொள்வதற்கு இடைவெளி நாட்களும் மிக முக்கியமா பார்க்கப்படுது. நவம்பர் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து ஆகிய தேதிகள்ல வட மாவட்டங்கள் மற்றும் காவிரி டெல்டா மாவட்டங்கள்ல மழையின் தாக்கம் குறைந்திருக்கும். இந்த இடைவெளி நாட்களை பயன்படுத்தி நீங்க அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும் மேற்கொள்ளலாம். தென் மாவட்டங்களை பொறுத்தளவிற்கு நவம்பர் பனிரெண்டு, பதிமூன்று ஆகிய தேதிகளில் மழை தீவிரமடைந்து காணப்படும். நவம்பர் பதினான்கு, பதினைந்து ஆகிய தேதிகளில் சற்றே குறைந்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுவும் அல்லாமல் மானாவாரி விதைத்தவர்களுக்கு நவம்பர் பதினாறு முதல் இருபதாம் தேதி வரையிலான காலகட்டத்தில் பெய்யக்கூடிய மழைப்பொழிவு மிக சாதகமான மழையாக அமையும். ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு பதினாறு முதல் இருபது. வட மாவட்டங்கள்ல அறுவடை பணிகளை திட்டமிட்டிருக்கக்கூடிய விவசாயிகள் நவம்பர் பதினாறாம் தேதி மாலைக்குள் அறுவடை பணிகளை முடிப்பது முடிக்க வேண்டும். முடிப்பது மட்டுமல்லாது அனைத்து விதமான அறுவடை பணிகளை முடித்துவிட்டு அந்த அறுவடை செய்த தானியங்களை பத்திரப்படுத்துவதும் அவசியமா பார்க்கப்படுது. மீனவர்களை பொறுத்த மட்டும் எந்தவித எச்சரிக்கையும் இல்லை. நமக்கு காற்றழுத்த தாழ்வு பகுதி நவம்பர் இருபதாம் தேதி வரைக்கும் உருவாவதற்கான சாதக சூழல் இல்லை. அதன் காரணமா அச்சமின்றி நீங்க கடலுக்கு செல்லலாம். ஆனால் அவ்வப்போது கடலில் வந்து வடக்கு வடகிழக்கிலிருந்து தரைக்காற்று சற்று பலமாக வீசும். எச்சரிக்கையாக சென்று வருவது அவசியம். இதுதான் தற்போதைய வானிலை நிலவரம். இணைந்திருங்கள் Delta Weatherman வானிலை ஊடகத்துடன். நன்றி.